Hello viewers, he kicked the bucket. இந்த ஆங்கில வார்த்தைக்கு tamil அர்த்தம் அவன் வாளியை உதைத்தான் என்பது. ஆனால் ஆங்கிலத்தில் இதை எப்படி அர்த்தம் கொள்வார்கள் என்றால் அவன் இயற்கை எழுதினான் என்று. எனவே மொழிபெயர்ப்பு என்பது மிகவும் சவாலான ஒரு வேலை. ஒரு மொழியோடு தொடர்புடைய கலை, இலக்கியம், மக்கள், பண்பாடு, சமுதாய சமயம், அரசியல் இன்னும் பலவற்றை நாம் அறிந்து கொள்ள இது போன்ற மொழிபெயர்ப்பு புத்தகங்கள் அவசியமானவை. அதன் அடிப்படையில் மற்ற மொழிகளில் இருந்து தமிழுக்கு மொழிபெயர்ப்பு செய்யப்பட்ட சில புத்தகங்களின் தொகுப்பு தான் நாம இன்னைக்கு இந்த பதிவுல பார்க்க போறோம். அதுல நாம பார்க்க போற முதல் புத்தகம் என்னது அப்படின்னா roots. இந்த புத்தகம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாம் ஆண்டு அலெக்ஸ் ஹேலி என்பவரால் எழுதப்பட்டது. தமிழ்ல ஏழு தலைமுறைகள் அப்படின்னு இரண்டாயிரத்தி ஒன்னாம் ஆண்டு எத்ராஜ்லு அப்படிங்கிறவரால மொழிபெயர்ப்பு செய்யப்பட்டது. இந்த புத்தகம் எதனால சிறப்பு வாய்ந்தது அப்படின்னா, இந்த புத்தகம் ஆப்பிரிக்கர்கள் அமெரிக்கர்கள் கிட்ட எப்படி அடிமைப்படுத்தப்பட்டாங்க அப்படின்னு சொல்ற ஒரு வரலாற்று புத்தகமா இருக்கு. அலெக்ஸ் ஹேலி அப்படிங்கிற அந்த எழுத்தாளர் அவங்களுடைய மூதாதையர் பற்றின ஒரு ஆராய்ச்சியில ஈடுபட்டு கிட்டத்தட்ட பன்னிரெண்டு வருட தேடலுக்கு கிடைச்ச ஒரு புத்தகம் தான் என்னது அப்படின்னா இந்த roots அப்படிங்கிற இந்த புத்தகம். நிஜமாவே நிறைய உண்மை சம்பவங்கள் இந்த புத்தகத்துல அவர் எழுதியிருக்காரு. இன்னும் சொல்ல போனா ஆப்பிரிக்கர்களுடைய ஒரு பொக்கிஷமா தான் இந்த புத்தகத்தை பார்த்துட்டு வராங்க. நிறைய கதைகள் அவருடைய பாட்டி வழியா கேட்டு வந்திருக்காரு. அதெல்லாம் ஒன்று சேர்த்து அவங்க வாழ்ந்த இடத்துக்கே போய் அந்த உண்மையான கதை என்ன அப்படிங்கிறத தேடி கிட்டத்தட்ட அவருடைய ஏழு தலைமுறைகளில் வாழ்ந்த பாட்டன் முப்பாட்டன் எல்லாரையும் பத்தின ஒரு தொகுப்பு அவர் கண்டுபிடிச்சிருக்காரு. அதை தான் இந்த புத்தகத்துல அவர் தொகுத்து எழுதியிருக்காரு அப்படின்னு சொல்லலாம். மிகவும் வரலாற்று சிறப்பு வாய்ந்த புத்தகம் தான் இந்த roots, தமிழ்ல ஏழு தலைமுறைகள் அப்படிங்கிற புத்தகம். அடுத்து இரண்டாவது புத்தகம் என்னது அப்படின்னா animal farm. இதுவும் ரொம்ப முக்கியமான புத்தகம். ஜார்ஜ் ஆர்வெல் அப்படிங்கிற ஒரு பிரிட்டிஷ் எழுத்தாளரால் எழுதப்பட்ட ஒரு ஃபேமஸ் book தான் என்னது அப்படின்னா animal farm. தமிழ்ல விலங்கு பண்ணை அப்படிங்கிற book யார் மொழிபெயர்த்திருக்காங்க அப்படின்னா பி வி ராமசுவாமி அப்படிங்கிறவர் எழுதியிருக்காரு. இந்த புத்தகம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணாம் ஆண்டு அலகோரி ஸ்டைலில் எழுதப்பட்ட ஒரு புத்தகம். அது என்ன அலகோரி ஸ்டைல் அப்படின்னா, ஒரு கதை இருக்கும். ஆனால் அந்த கதை எப்படி இருக்கும்னா இன்னொரு உண்மை கதையை வந்து உருவகமாக எடுத்து எழுதியிருப்பாங்க. உதாரணத்துக்கு சொல்ல போனால் இந்த கதையில வந்து விலங்குகள் வந்து மனிதர்களுக்கு கீழே இருப்பாங்க. ஆனால் விலங்குகள்லாம் என்ன முடிவு பண்ணும், அந்த மனிதர்களை இந்த விலங்கு பண்ணையிலேருந்து அடித்து துரத்திட்டு நாமளே நம்மளுடைய பண்ணையை ஆட்சி செய்யலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு கதையோட இருக்கும். இந்த புத்தகத்தை ஒரு குழந்தைங்க படிச்சாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஒரு அனிமல் பற்றின story மாதிரி இருக்கும். ஆனால் புரட்சி சம்பந்தமான புத்தகங்கள் படிப்பீங்க, லெனின் ஸ்டாலின் பற்றிலாம் படிச்சிருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த புத்தகத்தோடைய பார்வை வேற விதமாக இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். எதனால அப்படின்னா இதில் ரஷ்ய புரட்சி பற்றியும் லெனின் புரட்சி, ஸ்டாலின் புரட்சி பற்றியெல்லாம் அந்த எழுத்தாளர் மிகவும் செம்மையாக எழுதியிருப்பார் அப்படின்னே சொல்லலாம். மக்களாட்சி பற்றின எழுத்துக்கள் இந்த புத்தகத்தில் அதிகமாக இருக்கும். அதிகார வர்க்கம் எப்படி உழைக்கும் வர்க்கத்தை ஏமாத்துறாங்க அப்படின்னு சொல்கிற ஒரு அரசியல் சம்பந்தமான ஒரு புத்தகமாக இந்த புத்தகத்தை பார்க்குறாங்க. அந்த புத்தகத்தின் பெயர் animal farm, தமிழில் விலங்கு பண்ணை. ரொம்ப சின்ன book தான், மினிமம் ஹண்ட்ரட் பேஜஸ் தான் இருக்கும். ஸோ ஈஸியாக நம்ம படித்து முடிச்சிடுற ஒரு புத்தகம் தான் இது.
நெக்ஸ்ட்டு மூணாவது புத்தகம் ஒரு மலையாள புத்தகம். புத்தகத்தின் பெயர் என்னது அப்படின்னா பால்யகாலசகி. இது ஒரு குறுநாவல். யார் எழுதியிருக்காங்க அப்படின்னா வைக்கம் முகமது பஷீர் அப்படிங்கிறவர் எழுதியிருக்காங்க. இவர் ஒரு எழுத்தாளர் மட்டும் இல்லாமல் ஒரு சுதந்திர போராட்ட வீரராகவும் இருந்திருக்காரு. இதுவும் ஒரு எண்பது பக்க புத்தகம் தான். இந்த புத்தகத்துடைய ஒன் லைன் என்னது அப்படின்னா தோல்வியடைந்த காதல் கதைன்னு சொல்லலாம். எழுத்தாளர் தன்னோட சொந்த அனுபவத்தை இந்த கதையில சொல்லியிருக்கிறார். முதல் பாதி முழுக்கவும் இளமையும் காதலும் ததும்புறதா இருக்கும். மீதி பாதி பார்த்தோம் அப்படின்னா கசப்புகளும் கஷ்டங்கள் நிறைஞ்சதா இருக்கிறது தான் இந்த புத்தகம். இந்த கதையில வர்ற ஹீரோ மஜித் அப்படிங்கிறவன் பணக்காரன், சுகாரா அப்படிங்கிறவன் அவங்க வீ பக்கத்து வீட்டு பொண்ணு. ஸோ ரெண்டு பேருக்கும் மோதல்ல ஆரம்பிச்சு அது காதலில் முடியுது. ஆனால் அந்த காதல் என்னவாகுது அப்படின்னா கல்யாணத்தில் முடியாமல் ஒரு சோகமான முடிவுகள் ஏற்படுத்துது. இந்த புத்தகத்தை தழுவி நிறைய படங்களும் எடுத்திருக்காங்க. ஸோ படிக்கிறதுக்கு ஒரு நல்ல புக்காக இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். புத்தகத்தின் பெயர் பால்யகாலசகி அப்படிங்கிற புத்தகம். அடுத்து நாலாவது புத்தகம் என்னது அப்படின்னா zobra the greek அப்படிங்கிற புத்தகம். தமிழில் சோப்ரா என்ற கிரேக்கன் அப்படிங்கிற புத்தகம். இங்கிலீஷில் இந்த புத்தகத்தை யார் எழுதியிருக்காங்க அப்படின்னா நிக்கோஸ் கசன்தகீஸ் அப்படிங்கிறவங்க. தமிழில் கோ கமலக்கண்ணன் அப்படிங்கிறவர் இந்த புத்தகத்தை மொழிபெயர்ப்பு செஞ்சிருக்காரு. இது ரெண்டு பேருக்கு நடுவில் நடக்கிற ஒரு கதை. ஒரு ஒரு பணக்கார முதலாளி இருக்கான். ஆனால் அவனுக்கு வாழ்க்கையை எப்படி வாழ்றது அப்படின்னே தெரியல. அப்புறம் இன்னொருத்தவங்க யார் அப்படின்னா ஐம்பது வயது கடந்த ஒரு கிழவன். இவங்க ரெண்டு பேருக்கும் நடுவில் நடக்கிற ஒரு கதை தான் இது. இந்த கதையோட மையம் என்னது அப்படின்னா வாழ்க்கையை எப்படி அனுபவிச்சு வாழணும். எல்லாம் இருந்தும் நிம்மதி இல்லாமல் ஒரு சிலர் இருப்பாங்க, எதுவுமே இல்லாமல் முழு சந்தோஷத்தோட வாழ்றவங்களும் இருப்பாங்க. ஸோ அது எப்படி அப்படிங்கிறத சொல்கிற ஒரு புத்தகம் தான் என்னது அப்படின்னா இந்த zobra the greek அப்படிங்கிற புத்தகம். இந்த புத்தகத்தை பற்றி ஒரு விமர்சனம் எழுதும்போது எப்படி எழுதியிருந்தாங்க அப்படின்னா this book is no plot but no pointless. இந்த விமர்சனம் இந்த புத்தகத்துக்கு மிகவும் பொருத்தமான ஒன்று அப்படின்னே நான் சொல்லுவேன். அடுத்த புத்தகம் என்னது அப்படின்னா வெண்ணிற இரவுகள். இப்போ இந்த புக் ரொம்ப எல்லார்கிட்டையுமே பாப்புலர் ஆயிட்டு இருக்கு. யார் இந்த புத்தகத்தை எழுதியிருக்காங்க அப்படின்னா டாஸ்டாயெவ்ஸ்கி அப்படிங்கிறவர் எழுதியிருக்காரு. இங்கிலீஷ்ல white nights அப்படின்னு எழுதியிருக்காங்க. இது முழுக்க முழுக்க காதல் கதை அப்படின்னே சொல்லலாம். புத்தகத்துக்கு எதனால வெண்ணிற இரவுகள் அப்படின்னு பேர் வந்துச்சு அப்படின்னா இளமையும் துன்பமும் பதட்டமும் கனவுகளும் நிறைந்திருக்கிற ஒருத்தவங்களுக்கு பல இரவுகள் தூக்கம் இல்லாம இருக்கும் இல்லையா, அந்த இரவுகள் தான் இந்த வெண்ணிற இரவுகள் அப்படின்னு சொல்லலாம். ஆயிரத்தி எட்நூத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டு வெளியாகி கிட்டத்தட்ட நூத்தி அறுபது வருடங்கள் கடந்தும் இந்த புத்தகம் இன்னும் வித்துட்டு இருக்கு அப்படின்னா அதுக்கு காரணம் காதல். உலகில் இருக்கிறவங்க எல்லாருமே தொடர்ந்து வாசிச்சுட்டு கொண்டாடப்படுற ஒரு காதல் கதை தான் இந்த வெண்ணிற இரவுகள் அப்படிங்கிறது. இரண்டு ஆண்கள், ஒரு இளம் பெண், இந்த மாதிரி மூன்றே மூன்று கதாபாத்திரங்கள் கொண்டு எழுதப்பட்ட கதை தான் இந்த வெண்ணிற இரவுகள். இது கதையை பார்த்தோம் அப்படின்னா ஒரு நாலு நைட் ஒரு பகல் அப்படிங்கிறதுலயே இந்த கதை முடிஞ்சிரும். ஓகேவா? ஒரு ஆணும் பெண்ணும் கதை ஃபுல்லாக ட்ராவல் பண்ணுவாங்க. ஆனால் கதையோட கடைசியில் ரெண்டு பேருமே பிரிஞ்சு போயிடுவாங்க. நம்ம தமிழில் இயற்கை அப்படின்னு ஒரு படம் வந்துச்சு இல்லையா, அந்த படம் கூட இந்த புத்தகத்தோட தழுவல்ல தான் எடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். நெக்ஸ்ட் அடுத்த புத்தகம் என்னது அப்படின்னா இதுவும் இன்னொரு மலையாள புக், ஆடு ஜீவிதம் அப்படிங்கிற புக். மலையாளத்தில் goat days அப்படின்னு பென்யனின் அப்படிங்கிறவரால் எழுதப்பட்ட புத்தகம். தமிழில் ஆடு ஜீவிதம் அப்படிங்கிற book. கமல்ஹாசன் கூட இந்த புத்தகத்தை ரெக்கமெண்ட் பண்ணியிருக்காங்க. கேரளாவுடைய சாகித்ய அகாடமி விருது ரெண்டாயிரத்தி ஒன்பது இந்த புத்தகத்துக்கு கிடைச்சிருக்கு. தமிழில் இதை வந்து விலாசினி அப்படிங்கிறவங்க மொழிபெயர்த்துக்கிறாங்க. இது எதனால ரொம்ப சிறப்பு வாய்ந்த புத்தகம் அப்படின்னா, நசீப் அப்படிங்கிறவங்க இந்த கதையோட நாயகன். சவுதி அரேபியாவில் அவங்களுக்கு ஒரு வேலை கிடைக்குது, ஒரு கல்ஃப் கண்ட்ரியில். அங்கே போயிட்டு பல கனவுகளோட அங்கே போய் வேலை பார்க்கணும் அப்படின்னு நினச்சி போகிறவருக்கு கிடைச்சது என்னமோ ஏமாற்றம். அங்கே அவர் கிடைச்ச வேலை பாலைவனத்துக்கு நடுவில் ஆடுகள் மேய்க்கிற ஒரு அடிமையான வாழ்வு. அங்கிருந்து அவன் எப்படி தப்பிக்கிறான், இல்லை அங்கேயே அவன் வாழ்றானா அப்படிங்கிறது மாதிரி அந்த கதை ஓடும். இந்த புத்தகம் நமக்கு சொல்கிற விஷயம் என்னது அப்படின்னா, நம்ம நம்ம ஊரில் பச்சை பசேன்னு ஒரு இயற்கை சூழ்ந்த சூழலில் நம்ம வாழாமல் வெளிநாட்டுக்கு பணம் காசு நம்ம ஃபேமிலியை சந்தோஷமாக வச்சுக்கணும் அப்படின்னு நம்ம எல்லாரையும் விட்டுட்டு போயிட்டு அங்கே நமக்கு இருக்கிற வாழ்க்கை எவ்வளோ ஏமாற்றகரமாக இருக்குது, அதுக்கு நம்ம ஊர்லேயே நம்ம வந்து நல்ல ராஜா மாதிரி இருக்கலாம் அப்படின்னு சொல்கிற ஒரு புத்தகம் தான் என்னது அப்படின்னா இந்த ஆடு ஜீவிதம் அப்படிங்கிற book. இந்த புத்தகம் வந்து ஒரு படமாக கூட எடுத்திருக்கிறாங்க. அடுத்த புத்தகம் பார்த்தோம் அப்படின்னா the old man and sea. யார் எழுதியிருக்காங்க அப்படின்னா ஏர்னஸ்ட் ஹெமிங்வே அப்படிங்கிறவங்க. தமிழில் கிழவனும் கடலும் அப்படிங்கிற புத்தகம் யார் மொழிபெயர்த்திருக்காங்க அப்படின்னா எம்எஸ் அப்படிங்கிறவர் மொழிபெயர்த்திருக்காரு. இந்த புத்தகத்திலையும் இரண்டு முக்கிய கதாபாத்திரங்கள். மீன் பிடிக்கணும் அப்படின்னு போகிற ஒரு எண்பது வயது கிழவனும் மீன் பிடிக்க கற்றுக்கிறதுக்கு போகிற ஒரு இளைஞனும் ஒரு படகுல போகிறாங்க. இவங்க ரெண்டு பேர் பற்றின இந்த ரெண்டு கதாபாத்திரங்கள் தான் இந்த கதை ஃபுல்லாக வரும். ஆனால் இந்த கதை சொல்கிற விஷயங்கள், அதுலேருந்து நம்ம எடுத்துக்கக்கூடிய பாடங்கள் நிறைய இருக்கும். அந்த வயசான அந்த தாத்தாவுக்கு ரொம்ப எண்பது எண்பத்தஞ்சு நாளாக அவர் மீன் தேடி கடலுக்குள்ளே போவார். ஆனால் அவருக்கு கடலில் மீனே அவருக்கு மட்டும் அவரோட வலையில மாட்டாது. ஆனால் எண்பத்தி அஞ்சாவது நாள் அவருக்கு ஒரு பெரிய மீன் மாட்டுது. அதனால கடலுடைய நடுப்பகுதிக்கே அவர் அழைத்து செல்லப்பட்டு அவர் வாழ்க்கையோட இறுதி வரை பந்தாடி திரும்பி வர்றாரு அப்படின்னு சொல்லி பல சுவாரஸ்யமான நிகழ்வுகளை கொண்டதா இருக்கும் இந்த புத்தகம். நம் வாழ்க்கையில பல போராட்டங்கள் வந்தாலும் அதை எப்படி கையாளுறது அப்படின்னு சொல்ற ஒரு உன்னதமான புத்தகம் அப்படின்னே சொல்லலாம் the old man and sea, தமிழ்ல கிழவனும் கடலும் அப்படிங்கிற புத்தகம். அடுத்து எட்டாவது ரொம்ப முக்கியமான புத்தகம் சொல்லலாம். குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிச்ச புத்தகம்னு சொல்லலாம். ஒரு காலத்துல பார்க்குறோம் அப்படின்னா சிறுவர்களுக்குன்னு காமிக் நூல் மட்டும்தான் இருக்கும், வேற எதுவும் அதிகமாக இருக்காது. ஆனால் இன்னைக்கு சிறுவர் இலக்கியம் அப்படின்னு ஒரு பெரிய இலக்கியத்துறையே வளர்ந்துருக்கு அப்படின்னு சொல்லணும். அந்த அடிப்படையில் இருக்கிற ஒரு முக்கியமான புத்தகம் தான் என்னது அப்படின்னா ஆலிஸின் அற்புத உலகம். இங்கிலீஷில் Alice in Wonderland, Lewis Carroll அப்படிங்கிறவங்க எழுதியிருக்காங்க. தமிழில் எஸ் ராமகிருஷ்ணன் அவர்கள் அதை மொழிபெயர்த்திருக்காங்க. இந்த கதையோட ஒன்லைன் பார்க்குறோம் அப்படின்னா, ஒரு பேசும் முயல்ல ஆலிஸ் பார்க்குறா. அந்த முயலை துரத்திக்கிட்டு அவ ஓடிட்டு இருக்கும்போது ஒரு பெரிய வலைக்குள்ளே விழுந்து வெகு தூரம் போயிடுறா. அந்த குகைக்குள்ளே போனால் வேற ஒரு உலகம் இருக்குது, ஒரு ஒண்டர்லேண்ட் மாதிரி. அங்கே பார்க்குறோம் அப்படின்னா முயலுக்குன்னு ஒரு வீடு இருக்குது, மீனுக்கு மீன் மனிதர்கள் இருக்காங்க, புகைப்பிடிக்கிற கம்பளி பூச்சி இருக்குது. இப்படி பல வித்தியாசமான விஷயங்களை அவள் அந்த இடத்துல பார்க்குறான். அப்படி பார்த்துட்டு அவள் எப்படி திரும்பவும் அங்கேருந்து வர்றா அப்படிங்கிறது அங்கேருந்து வர்றா அப்படிங்கிறது தான் மீதம் இருக்கிற கதை. நீங்கள் வந்து குழந்தைங்களுக்கு ஏதாவது book வாங்கி கொடுக்கணும் இப்போ வாசிக்கிறதுக்கு அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த book வந்து ஹைலி ரெக்கமெண்டட் அப்படின்னே சொல்லலாம். ஸோ இதெல்லாம் தான் நான் வந்து நான் இன்றைக்கி தொகுத்திருக்கிற எட்டு மொழிபெயர்ப்பு புத்தகங்கள். டைம் கிடைக்கும்போது tamil புத்தகங்களோடு சேர்ந்து இந்த மொழிபெயர்ப்பு tamil புத்தகங்களையும் வாசிங்க அப்படிங்கிறது தான் நான் உங்களுக்கு பரிந்துரை பண்ணுற விஷயம். This books of soul channel. இந்த சேனலில் books பற்றின ரிவ்யூஸ் அண்ட் சம்மரிஸ் போட்டுட்ருக்கேன். டைம் கிடைக்கும்போது உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். Thank you.